வணக்கம். இன்னைக்கு வந்து யாரோட பிறந்த நாள்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சிவகங்கை ராமச்சந்திரனோட பிறந்தநாள் தான். நிறையா பேர் வந்து சாதி ஒழிக்கிறதுக்காக போராடி இருக்காங்க. ஆனால் ஐயா வந்து சாதி பட்டம் அதை ஒழிக்கிறதுக்காக போராடி ஒரு மாநாட்டில் தீர்மானமே போட்டிருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி கவுண்டர்னா கவுண்டர்னு போட்டுக்கிறாங்க, தேவர்னா தேவர்னு போட்டுக்கிறாங்க, நாடார்னா நாடார்னு போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க அவங்க சாதிக்கு பின்னாடி பட்டம்னு போட்டுக்கிறாங்க இல்லை, அதை ஒழிக்கிறதுக்காக முத முதலாக நம்ம தமிழ்நாட்டிலே குரல் கொடுத்தவர் ஐயா சிவகங்கை ராமச்சந்திரன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பிப்ரவரி பதினாலு பதினஞ்சில் செங்கல்பட்டில் இதற்காகவே ஒரு மாநாடு நடத்தி தமிழர்கள் வந்து தன்னோட பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதி பட் சாதி பட்டத்தை வந்து எடுத்துடணும், இதை வந்து மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறான் அப்படிங்கிற மொத அப்படிங்கிறதுக்கு முத முதலாக ஐயா தான் ஒரு உறுதிமொழி எடுக்க சொன்னார். அதுக்கப்புறம் அதே மாநாட்டில் இன்னொரு ஒரு உறுதிமொழி எடுக்க சொன்னார். இப்போ எப்படி ஒரு சாதினா அதுக்கு அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிக்குவாங்க, அந்த சாதிக்காக ஒரு குறியீடு இருக்கும்ல, அதை ஒழிக்கிறதுக்காகவும் குரல் கொடுத்தவர் ஐயா தான். மக்கள்கிட்ட ஒரு கோரிக்கையாக வச்சார் இது ரெண்டையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இது தாழ்த்தப்பட்டோர்லாம் அந்த காலத்தில், இந்த காலத்தில் நம்ம எல்லோரும் தமிழர்கள், அந்த காலத்தில் இவங்க தாழ்த்தப்பட்டோர்னு வச்சுருந்தவங்களுக்குலாம் கல்வி கற்கிறது, கல்வி வந்து கற்கக்கூடாதுன்னு ஒரு அந்த இது இது இருந்திருக்கு. அதுக்காக தான் சொந்த செலவில் இரவில் பகலில் க தான் சொந்த செலவுலேயே மக்களுக்கு வந்து வகுப்பறை பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து அதுக்காக தாழ்த்தப்பட்டோர்லாம் கல்வி கற்கணுங்கிறதுக்காக ஏற்படுத்தி இருந்தவரும் ஐயா தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே தான் தாழ்த்தப்பட்டோர் நம்ம ஆதி தமிழர்கள்லாம் முன்னாடிலாம் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு தென் தமிழகத்தில் நிறையா ஒரு இதெல்லாம் இருந்திருக்கு. அதற்காக தாழ்த்தப்பட்டவர்கள்லாம் எல்லாருமே நம்ம தமிழர்கள் எல்லாருமே சமம்னு எல்லாத்தையும் கோயிலுக்குள்ளே அனுமதிக்க போராடினவரும் ஐயா சிவகங்கை ராமச்சந்திரன் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தீர்மானத்தையும் தமிழ் மக்களை ஒரு உறுதிமொழியாகவே எடுக்க சொன்னார். இப்போ எப்படி தமிழராக வாழ்கிற எல்லாருமே எல்லாருமே நம்ம சாதி சாதி பட்டத்தையும் சாதிக்கான குறியீடையும் தவிர்த்து இனிமேல் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தரோட பணியும் அதான், தமிழராக தமிழராக பிறந்த அனைவரோட பணியும் அதான்னு சொல்லி ஒரு உறுதிமொழியை தமிழ் மக்களுக்கு அப்போ ஒரு பேரறிவிப்பாக ஒரு உறுதிமொழியாக எடுக்க சொன்னவரும் சிவகங்கை ராமச்சந்திரன் அவர்களோட பிறந்தநாள் தான் அன்னைக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு செப்டம்பர் பதினாறு அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்காரு. ஐயாவுக்கு புகழ் வணக்கம்.